அஜித் விஜயகாந்த் இடையேயான சர்ச்சை குறித்து நடிகர் மீசை ராஜேந்திரன் அளித்திருக்கும் பேட்டி தான் வீடியோ தற்போது இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் கேப்டன் என்ற பட்டப்பெயருடன் அனைவராலும் விரும்பப்பட்டு அப்படி வந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் தான் விஜயகாந்த். இறப்பு செய்தி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் புரட்டி போட்டதுன்னு சொல்லலாம். விஜயகாந்த் மறைவு அவரின் குடும்பத்தை மட்டுமில்லாமல் தமிழக மக்களையும் அதிகம் பாதித்திருக்கு. இவரின் மறைவுக்கு பிறகு பல்வேறு அரசியல் பிரபலங்களும் திரை பிரபலங்களும் இரங்கல் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. பின் விஜயகாந்தின் உடலுக்கு அரசு மரியாதையுடன் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. விஜயகாந்த் நினைவிடத்தில் தினமும் ரசிகர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வந்தாங்க. சமீபத்தில் கூட விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருந்தது. ஒரு பக்கம் இது இருக்க, கேப்டன் விஜயகாந்தின் மறைவிற்கு பிரபலங்கள் சிலர் நேரில் வராதது குறித்து பல பிரச்சனைகள் எழுந்திருக்கு. குறிப்பாக வடிவேலு அஜித் வராதது குறித்தெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதோடு கேப்டன் விஜயகாந்தும் அஜித்திற்கும் இடையே பிரச்சனை இருக்கிறது, அதனால் தான் அஜித் வரவில்லை என்றெல்லாம் சொன்னாங்க. இந்நிலையில் இது தொடர்பாக சமீபத்தில் அளித்த பேட்டியில மீசை ராஜேந்திரன் அஜித்திற்கும் கேப்டன் விஜயகாந்திற்கும் பிரச்சனை என்றெல்லாம் நிறைய சொல்றாங்க. உண்மையிலே நடந்தது என்னன்னா, கலை நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக கேப்டன் விஜயகாந்த் அஜித்தை கூப்பிட்டது உண்மைதான். அந்த சமயம் அஜித் பைக் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தாராம். இது எங்களுக்கு வேறொரு மூலமாக தகவல் வந்தது. அதோடு அவர் நிகழ்ச்சிக்கு வரவில்லை என்றாலும் தன்னால் முடிந்த உதவித்தொகையை கொடுப்பதாக அஜித் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. விஜயகாந்துக்கும் சரின்னு சொல்லி விட்டுட்டாராம். பின் அஜித்துக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்ததற்காக நீங்கள் நிகழ்ச்சிக்கு வரவில்லை, வேண்டாம் சொல்லி விஜயகாந்த் சொன்னாராம். அதன் பிறகும் இருவருமே நன்றாகத்தான் இருந்தாங்களாம். மற்றபடி சோசியல் மீடியாவில் வருவது போல் அவர்கள் இருவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதாம். கேப்டன் ரொம்ப தங்கமான மனிதர், எல்லோருக்கும் உதவக்கூடியவர். கேப்டன் பற்றி அஜித்திற்கு நன்றாக தெரியும் சொல்லியிருக்காரு. கடைசியாக அஜித் நடிப்பில் வினோத் இயக்கத்தில் வெளியாகியிருந்த துணிவு படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தாலுமே நல்ல வசூலை குவித்ததாக படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. இதையடுத்து தற்போது அஜித் அவர்கள் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி என்ற படத்தில் நடிச்சிட்டு வராரு. தற்போது இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கிறது. இந்த படத்தில் ஆரவ், த்ரிஷா உட்பட பல நடிகர்கள் நடிக்கிறாங்க. இதையடுத்து அஜித் அவர்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி என்ற படத்தில் நடிக்கிறாங்க. அதற்கான போஸ்டர் கூட சமீபத்தில் வெளியாச்சு. பொதுவாக சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவர் எல்லாமே பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அப்போ ஊர்லேயே இல்லையாம். அவர் ஷூட்டிங்காக வெளியே சென்றதுனால அங்கேருந்து தன்னுடைய இரங்கலை வீடியோ மூலமாக, அதாவது பர்சனலாக வந்து விஜயகாந்தோட மகனுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ வந்து பர்சனலாக எங்கேயுமே லீக் ஆகலை. அதை பற்றி விஜய் பிரபாகரனும் வந்து நிறைய பேட்டிகளும் சொல்லியிருக்காரு. கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லா நடிகர்களும் வளர வேண்டும் சொல்லி அவங்களோட படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் அப்போவே நடிப்பார். அந்த விதத்தில் விஜயகாந்த் வந்து அஜித்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் போலவும் நல்ல ஒரு அண்ணனாகவும் இருந்திருக்காருன்றது இது மூலியமாக நமக்கு தெரியுது. ஒருவேளை சோசியல் மீடியாவில் சொல்லாத போல விஜயகாந்தோட இப்போ மறைவுக்கு ஒரு வரல அப்படின்னு சொன்னால் அது ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா பொதுவாகவே அஜித் வந்து ரொம்பவே கூச்ச சுபாவம் உடையவராம். கூட்டத்தை பார்த்தா அவருக்கு ரொம்ப அலர்ஜியா, அதனால் கூட அவர் விஜயகாந்தோட மறைவுக்கு வரலன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன நடிகர்களுக்கு இறந்தா கூட உடனே பார்க்குற தலை அஜித்துக்கு இது ஒரு சாதாரண விஷயமா தெரிஞ்சிருக்காது. அதை தாண்டி அஜித் எவ்வளோ ஒரு நல்ல மனிதர் சொல்லி எல்லாருமே சோசியல் மீடியாவில் அவருக்கு சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போய் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.